அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்முடைய அபிராமி பட்டர் எழுதிய அபிராமி அந்தாதியை படித்திருக்கின்றோம். உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் மதிக்கின்ற மாணிக்கம்னு தொடங்கும். அதுல ஒரு பாட்டு கேட்போம், தனம் தரும் கல்வி தரும், அப்புறம் வந்து என்ன சொல்லுவோம், ஒரு நாளும் தளர்வரியா மனம் வேண்டும்னு கேட்போம். இதை அப்படியே வச்சுங்க. இன்னொரு பாட்டு இருக்கு அருப்பால, ஒருமையுடன் திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும். இதையும் அப்படி வச்சு. அப்புறம் வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன். இப்படி பல பாடல்களில் நம்ம பாடி என்ன கேட்குறோம்? குடும்பம், குட்டி, காசு, பணம், நகை, நட்டு, நம்ம சேர்ந்த எல்லாரும் நல்லா இருக்கணும். இதுக்கு பேர் அப்ளிகேஷன் போடுறது, விண்ணப்பம் போடுறது. இப்போயே எல்லாருக்கும் வெக்கேஷனாக இருக்கும். அடுத்து ஹையர் எஜுகேஷன் பண்ணுறதுக்கு அப்ளிகேஷன் போடுவீங்க. இப்போ அப்ளிகேஷன் ஒவ்வொன்றும் போட்டு ஒவ்வொன்றும் வாங்குறோம்ல, எந்த அப்ளிகேஷனுமே போடாமல் வேண்டுதலே வைக்காமல் சில பேர் மேலே காதல் வருது பாருங்க, அது ரொம்ப இயல்பு. இன்னைக்கு நம்ம காஞ்சி மகான் தொடர்புல, இந்த காஞ்சி மகான் தொடரில் பெரியவருக்கு தொடர்புள்ள பல மனிதர்களை பற்றி பேசிட்டு வரோம். ஆனால் விலங்குகளின் காதலர் பெரியவர்னு பேச போகிறோம். என்னது? விலங்குகளின் காதலர் பெரியவர்னு பேச போகிறோம். நீங்கள் அப்போ சிங்கம் புலியை நேசிச்சாரா? கரடியை வச்சிருந்தாரா மடத்துக்குள்ள? இப்படி இல்லை. பெரியவர் பாத யாத்திரை பண்றார். பிக்ஷாவந்தனத்துக்கு ஒருத்தர் வீட்டு வாசல்ல நிற்கிறார். உச்சி வெயில், சுத்தி அவர் காலில் கட்டெரும்பு கடிச்சிடுத்து. அப்படி அப்படி காலை அந்த பாதரட்சி இல்லாமல் இருந்தபோது அப்படி அப்படி தட்டி விடுறதுக்கு பார்க்குறார். பக்கத்தில் இருந்த மெய்யன்பர்கள் சிப்பந்திகள்லாம் துடிச்சிட்டு அந்த எறும்புகளை அப்புறப்படுத்துறதுக்கு ஏதோ முயற்சி பண்ண போகிறாங்க. ஒத்த வார்த்தை சொல்கிறார், அது இருக்கிற இடத்துல நம்ம வந்து நின்றுவிட்டு அதை சிரமம்னு நினைக்கக்கூடாது. பொதுவாக மகான்கள் ஈ எறும்புக்கு துன்பம் விளைவிக்க கூடாதுங்கிறத படிச்சிருக்கோம், அதை பார்க்குறோம். நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், பெரியவருடைய கொள்கைகள் கோட்பாடுகளில் ஒரு காலமும் ஸ்டிக்கர் கோலத்தை பெரியவர் ஏற்றுக்கவே மாட்டார். அரிசிமா கோலம் போடுங்க, கோலம் போடுங்க தரையில் நல்லா. ஏன் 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 ஆயிரம் கேள்வி நம்ம மண்டையை உடைச்சுக்கிறோம். நல்ல நாள் பெரிய நாளில் மாக்கோலம் இடுவோம், கிருஷ்ண ஜெயந்தினா மாக்கோலம் இடுவோம், சாதாரணமாக அரிசி மாவை கலந்து வச்சு கோலம் போடுவோம். ஆனால் இப்போ யாரும் பண்ணுறதில்ல ஸ்டிக்கர் கோலம். ஏன் பெரியவர் சொன்னார்னா, பிறகுதான் அவருடைய தெய்வத்தின் குரலை படித்தா தெரியுது, ஈ எறும்புகளுக்கு சாப்பிடுவதற்கான உணவு இந்த மாக்கோலம். சார், நம்ம மனிதன் வாழும் காலத்தில் நம்மையும் அறியாமல் தெரியாமல் காலையில் ஒரு வாயில்லா ஜீவன்களுக்கு உணவு தரோம்னா அது இந்த ஈ எறும்புகளுக்கு கொடுக்கறது. அதனால தான் மாக்கோலம் இடுங்கள்னு சொல்லியிருக்கார். இதை அப்படியே வைங்க.
ஒரு நாள் நள்ளிரவு ஒரு ஒன்னே கால் மணி, மரத்திலே கட்டப்பட்டிருக்க யானை அப்படியே வெகுண்டெழுந்து ஒரு சத்தம் கொடுத்துருக்கு. வெகுண்டெழுந்து ஒரு சத்தம். என்னன்னு பாருங்கன்னு எல்லாரும் அரண்டு மிரண்டு போய் பார்த்துருக்காங்க. ஒன்றும் இல்லையா, யானை பக்கத்துல எதுவுமே இல்லையா. எல்லாரும் வந்து ஒன்றும் இல்லை பெரியவா அப்படின்னாரா. திருப்பி ஒரு கால் மணி நேரம் யோசிச்சுட்டு, சரி சித்த பொறுங்கோ, திருப்பியும் மிரட்சியாக ஒரு சத்தம் கூப்பிட்டாராம் ஒருத்தரை. நல்ல எண்ணெயை நல்ல எண்ணெயை நிறையா ஊற்றி எண்ணெய் வாசம் படுற மாதிரி ஒரு திரியை போட்டு விளக்கேற்றி யானை பக்கத்தில் வச்சுட்டு யானையை கலட்டி வேற இடத்துல கட்டிடுன்னாராம். அடுத்த அஞ்சு நிமிஷத்தில் இது செஞ்சோன்னா மயான அமைதி. என்ன பெரியவான்னாராம், யானை பக்கத்தில் ஒரு பாம்பு வந்திருக்கு, அதை பார்த்து தான் அது மிரண்டு போயிருக்கு, அதான் சத்தம் எழுப்பியிருக்கு. அதுக்கு ஏன் பெரியவா எண்ணெயை நல்லெண்ணெய் ஸ்மெல்லுக்கு பாம்பு போயிடும், அதே இடத்துல இருந்தால் யானைக்கு பயம் போகாது, வேற இடத்துல கட்ட சொன்னேன் போங்கோ அப்படின்னு படுக்க போயிட்டாராம். இது மாதிரி பல செய்தி சொல்லலாம் பெரியவரை பற்றி. விலங்குகளை காதலன் பெரியவாங்கிறதுக்கு அடுக்கிட்டே போகலாம். யானை பாகன் ஒரு நாள் மதிய உணவுக்கு போன போது பெரியவா அந்த சமையல் வல்லுநரை கூப்பிட்டு, நாளைக்கு முடிஞ்ச மட்டுக்கும் அவன் சாப்பிட்டோன்னு வந்து என்னை பார்க்க சொல்லு, சாப்பாடு அப்படி இப்படி இருக்கக்கூடாது, எவ்வளவு மட்டமான அரிசி இருக்குமோ அதில் அவனுக்கு சாப்பாடு ரெடி பண்ணிட்டுன்ட்டு போயிட்டாராம். ஒரு காலமும் பெரியவா அப்படி சொன்னதில்லை, ஒரு காலமும் சொன்ன. மறுநாள் யானைப்பாகனுக்கு பார்த்தா அந்த சாப்பாடு தட்டில் சொல்ல முடியாத துயரத்தோட ஒரு அன்னம். அதை முடிச்சுட்டு வேண்டா வெறுப்பாக வந்தோடனே பெரியவா எதேர்ச்சியாக வர்ற மாதிரி வந்து அப்படி கூப்பிட்டாராம். சாப்பாடு எப்படி இருந்தது பெரியவா அப்படின்னாரா. சாப்பாடு எப்படி இருந்தது? எப்போதும் போல இல்லை அப்படின்னாராம். ஒரு நாள் தரமில்லாத சாப்பாடு கொடுத்தா உன் மூஞ்சி எப்படி ஆறுது? கடந்த ஒரு வாரமாக நீ யானைக்கு சோறு ஊட்டி கொடுக்கறதுல எவ்வளோ மண்ணும் கல்லுமா சேர்த்து கொடுக்குற, நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். நீனாவது வாயுள்ள ஜீவன், யார்ட்டையாவது சொல்லி திருத்திக்கலாம், வாயில்லாத ஜீவனுக்கு கொடுத்தா நல்லதை கொடுன்னாராம். யானை கண்ணுலேருந்து மட்டும்தான் தண்ணி வந்து மனுஷன் பார்த்ததில்ல, மனுஷன் கண்ணுலேருந்து தண்ணி வந்ததான். யானை பாகன் துடிச்சு சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணி மன்னிச்சுக்கொண்டார். இதை விட ஒரு Miracle சொல்லட்டுமா? சங்கர மடத்தில் உள்ள கோசாலையில் ஆயிரக்கணக்கான பசுக்கள் இன்னைக்கு பராமரிக்கிறாங்க, நூற்றுக்கணக்கான பசுக்கள் தேனம்பாக்கத்துல இருக்குது, ஓரிகையில இருக்குது, எல்லா இடங்கள்லையும் இன்னைக்கு கோ பூஜை பண்ணி ரொம்ப பிரமாதமாக இருக்குது. ஆனால் அதுக்கு வித்திட்டவர் பெரியவர். ஒரு நிறை மாத கர்ப்பிணியாக ஒரு பசு துடிச்சிருக்கு சாயந்தரம் ஆறு மணிலேருந்து. எத்தனையோ டாக்டர் kancheepuram த்துலேருந்து வந்து பார்த்துட்டு போனாங்களாம். கடைசியாக ராத்திரி பத்தரை மணிக்கு ஒரு டாக்டர் சொன்னாராம், அந்த கண்ணுக்குட்டி உள்ள பிறந்து செத்து போச்சு, அது வயிற்றுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் இதுக்கு ஆபத்து தான்னு சொல்லிட்டு போயிட்டார். இதை பெரியவர்கிட்ட சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியலம்பாங்களே அந்த மாதிரி. அப்புறம் மேனேஜர் பயந்து பம்மி பம்மி சொல்லிட்டார். பெரியவா அப்படியான்னு சொல்லி பதினோரு மணிக்கு ஒரு அரிக்கலாம்பு லைட்டை எடுத்துகிட்டு போய் அந்த கோவாகிய பசுவை பார்த்து நாலு தடவை தடவி கொடுத்து ஏதோ ரெண்டு ஸ்லோகம் சொல்லி கண்ணை உத்து பார்த்துருக்கார். அடுத்த எட்டாவது வினாடியில் எட்டாவது வினாடியில் உள்ள இறந்து போனதுன்னு மருத்துவரால் சொல்லப்பட்ட கண்ணுக்குட்டி துள்ளி குதிச்சு வெளியில வந்ததாம். மறுநாள் காலையில மருத்துவர் குறிப்பு எழுதி கொடுத்தாராம், இது அறிவியல் Miracle அல்ல, ஆண்டவனால் செய்யப்பட்ட Miracle. இப்படி அப்படியே செய்திகளை நம்ம அடுக்கிட்டே போகலாம். ஒரு ஈ எறும்புக்கு கூட துன்பம் நினைக்காதவர் தான் இந்த மண்ணுலகில் மடாதிபதியாக முடியும் என்றும், ஒரு ஈ எறும்பு மீது கூட கருணையும் பாசமும் பண்பும் வேண்டும் என்பதுதான் காவி உடையின் இலக்கணம் என்று சொல்லி வந்தவர்கள் மத்தியில் வாழ்ந்து வந்தவர் காஞ்சி மகான். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.